ஒரு நண்பரிடம் பொருளாதாரத்திலே மிக கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து அவரிடம் ஒரு தொகை பணத்தை நான் கடனாக பெற்றுக்கொண்டேன். ஒரு சில மாதங்களிலேயே அவர் அந்த நாட்டிலிருந்து தனது நாட்டிற்கு சென்று விடுவார் என்பதையும் அவர் கூறியிருந்தார். எப்படியோ 14 வருடங்களுக்கு முன்னர் அவரிடம் பெற்ற கடனை இப்போது நான் திருப்பிச் செலுத்த முயற்சிக்கின்றேன். இருந்தாலும் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த நிலையிலே அவருக்கு செலுத்த வேண்டிய பணத்தை அல்லாஹுடைய பாதையிலே நான் செலவு செய்து விட முடியுமா, அல்லது அதற்கு இஸ்லாம் காட்டுகின்ற வழிமுறை என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துவதென்பது மனிதர்கள் மீது கடமையானது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இதே போன்றுதான் மனிதர்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை அதிலே குறைகள் செய்துவிடாது அதனை நிறைவேற்றுவதும் இஸ்லாத்தின் ஒரு பகுதியாகும். அல்லாஹ் எமக்கு தந்த சுவனம் செல்லுவதற்குரிய வாழ்க்கை முறையிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விடயமாகும். ஒரு மனிதரிடமிருந்து கடன் பெற்றால் அந்த பணத்தை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்கின்றோம் என்று நாம் செலவு செய்துவிட முடியாது. உரிய மனிதருக்கு அந்த பணத்தை திருப்பிச் செலுத்துவதுதான் எம்மீது கடமையாகும். அந்த கடனை செலுத்துவதற்குரிய பணம் வசதி எம்மிடம் வந்துவிட்டால் அவருடைய கடன் எவ்வளவு இருக்கின்றதோ அதனை திருப்பிச் செலுத்துவதற்கு அந்த தொகையை முதலிலே நாம் ஒதுக்கிவிட வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவதாக, அந்த மனிதரை தேடி கண்டுபிடிப்பதற்கு எம்மால் முடியுமான பல வழிகளிலும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது விடயம், அவரிடமிருந்து நாம் பெற்ற அந்த கடன் மிகச் சிறந்த முறையில் அவரை திருப்பி சென்றடைய வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. அந்த கடனை இன்னும் சற்று அதிகமாக நாம் கொடுத்தால் அல்லாஹ்விடம் நாம் சிறந்தவர்களாக மாறுவோம் என்றும் நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். எனவே நாம் யாரிடமிருந்து கடன் பெற்றோமோ அவரை கண்டுபிடிப்பதிலே தாமதம் ஏற்படுகின்றது என்றால் அவருக்கு செலுத்த வேண்டிய அந்த தொகையை அந்த தொகை வளர்ச்சி அடைகின்ற ஆகுமான நல்ல வழிகளிலே அதனை நாம் முதலீடு செய்யலாம். மிகச்சிறந்த ஒரு முதலீடாக அந்த தொகைக்குரிய தங்கத்தை நாம் வாங்கி வைத்து விடுவோம் என்றால், எப்போதுமே தங்கம் என்பது நாம் வாழுகின்ற நாடுகளிலே அதன் விலை என்பது அதிகரித்துக் கொண்டே செல்லுகின்றது. அதேபோன்று தங்கத்தை நகையாக நாம் வாங்குகின்ற போது பெண்கள் அதனை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அவ்வாறு செய்வதில் குற்றமும் கிடையாது.
எனவே குறிப்பிட்ட அந்த மனிதருக்கு செலுத்த வேண்டிய அந்த தொகையை தங்கம் போன்ற குறைவுறாத வளர்ச்சி அடையக்கூடிய ஆகுமான வழிகளிலே நாம் முதலீடு செய்து, அதே நேரம் குறிப்பிட்ட நபரை தொடர்பு கொள்வதற்கு இன்று பல்வேறு வாய்ப்பு வசதிகள் புதிதாக உருவாகியுள்ளன. குறிப்பாக சமூக தொடர்பாடல் தளங்கள் எனப்படுகின்ற இன்டர்நெட் என்ற வலையமைப்பை பயன்படுத்தி இன்று உலகம் என்பது ஒரு கிராமத்தை போன்று சுருங்கிவிட்டது. எதிரெதிர் மூலைகளிலே இருக்கின்றவர் உடனுக்குடன் அறியக்கூடியதாக தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு வசதிகள் இருக்கின்றன. வாட்ஸ்அப் போன்ற இவ்வாறு வசதிகளை பயன்படுத்தி அந்த நபரின் பெயர், நாடு போன்றவற்றை கூறி அவர் பற்றிய தகவல் அறிந்தவர்கள் அல்லது அவரே இதனை பார்த்தால் தொடர்பு கொள்ளுங்கள் என்று நாம் தாராளமாக இலவசமாகவே அந்த அறிவிப்பை செய்ய முடியும். ஆகவே ஒரு மனிதர் பிறரிடமிருந்து பெற்ற கடனை அவரை அடையாளம் காண முடியாத போது, தொடர்பு கொள்ள முடியாத போது அவர் செய்ய வேண்டிய மூன்று முக்கிய விடயங்கள். முதலிலே அந்த கடனை கொடுப்பதற்கு அந்த தொகையை ஒதுக்கிவிட வேண்டும். இரண்டாவதாக அந்த மனிதரை தொடர்பு கொள்வதற்கான பல வழிகளிலும் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவதாக அந்த தொகை வளர்ச்சியடையும் விதத்திலே அதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். அதன் பிறகு என்றாவது ஒரு நாள் அவர் வந்தால் உடனே அவருடைய பணத்தை கொண்டு அது வளர்வதற்காக என்ன முதலீடு நாம் செய்திருக்கின்றோமோ அதிலிருந்து வந்த வளர்ச்சி உட்பட ஒன்று அது 100ஆக மாறியிருந்தால் கூட, உதாரணமாக 1000 ரூபாய் பெறுமதியாக இருந்த ஒரு தங்கம் அது 1,00,000 ரூபாய் அளவிற்கு அதன் மதிப்பு வளர்ந்திருந்தால் கூட அதனை அப்படியே நாம் யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ அவரிடம் ஒப்படைத்து விடுவோம் என்றால் இது அல்லாஹ் விரும்புகின்ற நல்ல முஸ்லிம்களுடைய பண்பாக இது ஹதீஸ்களிலே அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. எனவே பிறரிடமிருந்து கடன் பெற்றுவிட்டு அதனை திருப்பிச் செலுத்துவதற்கு அவரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் உள்ளவர்கள் மேலே சொன்ன அந்த மூன்று விடயங்களை கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு நாம் பிற மனிதர்களுக்கு கொடுக்கவிருக்கின்ற கடன் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்றோம் என்று மற்றொருவருடைய உரிமையை நாம் மறுத்துவிட முடியாது. இதனை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை.
இறுதி வரைக்கும் அவருக்கு நாம் கொடுப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். பொறுமையாக அந்த பணத்தை நாம் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் வழி கூறுகின்றது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், உஹத் மலை என்பது தங்கமாக மாற்றப்பட்டு எனக்கு தரப்பட்டாலும் 3 நாட்களுக்கிடையில் நான் அதனை செலவு செய்து விடுவேன். கடன் கொடுக்க இருக்கின்ற தொகையை தவிர அதனை பாதுகாத்து வைப்பேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஒருவரிடம் கடனை பெற்று வேற்று நாட்டிற்கு வியாபாரம் செய்ய சென்ற ஒருவர் உரிய திகதியிலே திரும்பி வருவதற்கு கப்பல் கிடைக்காத நிலையிலே ஒரு மரக்குற்றியிலே அந்த பணத்தையும் ஒரு கடிதத்தையும் வைத்து அதனை கடலிலே எறிந்து விடுகின்றார். காலம் கடந்து மீண்டும் கப்பல் கிடைக்கின்ற போது பயணித்து வந்து முதலாவது வேலையாக அதே பணத்தை மீண்டும் அந்த யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவரிடம் எடுத்துச் செல்லுகின்றார். கடலிலே எரிந்த விறகு கட்டை கடனை கொடுத்தவருக்கு அது கிடைக்க பெற்றிருந்ததால் அவரும் நேர்மையாக, உமது பணம் எனக்கு கிடைத்து விட்டது, இப்போது கொண்டு வந்திருக்கும் பணத்தை எடுத்துச் செல்வீராக என்று அவரும் கூறிவிடுகின்றார். இதே போன்று 3 நபர்கள் குகையிலே ஒதுங்கி இருந்த போது பாறாங்கல் அந்த குகையின் வாயிலை மூடிய சம்பவம் நாம் அனைவரும் அறிந்தது. அந்த கல்லை அகற்ற முடியாத நிலையில் தாம் செய்த நல்லமல்களை கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றார்கள். அதில் ஒருவருடைய பிரார்த்தனை, ஒரு மனிதருக்கு கொடுக்க வேண்டிய கூலியை பெறாமல் அவர் சென்று விடுகின்றார். அந்த கூலி தொகையை கொண்டு ஒரு மாட்டையும் அதன் இடையனையும் இவர் வாங்குகின்றார். அந்த மாடு ஒரு பட்டியாக வளர்ந்து இவ்வாறு ஆகுமான அந்த மிருகங்களின் மந்தை மந்தையாக வளர்ந்த நிலையிலே வேலை செய்த அந்த மனிதர் அவ்வளவு காலத்திற்கு பிறகு வருகின்றார். அவரது கூலியில் வாங்கப்பட்டு இவ்வாறு பெரும் மந்தைகளாக வளர்ச்சி அடைந்திருந்த அந்த மந்தைகளை அந்த மனிதருக்கே கொடுத்து விடுகின்றார். யா அல்லாஹ், உனக்காக நான் இதனை செய்திருப்பேன் என்றால் எங்களுடைய இந்த சிரமத்தில் இருந்து எங்களை விடுவிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்த போது குகையின் வாசலை அடைத்திருந்த அந்த கல் ஒதுங்கிவிட்டது என்ற விடயம் நாம் அறிந்தது. எனவே இவ்வாறு பிறருக்கு செலுத்த வேண்டிய கடனை உயிருள்ள வரைக்கும் அவரிடம் திருப்பிச் செலுத்திவிட வேண்டும் என்பதிலே முழு முயற்சி நாம் செய்ய வேண்டும். அதுவரைக்கும் அந்த தொகையை நாம் பயன்படுத்துவதில் எந்த குற்றமும் கிடையாது. இறுதி வரைக்கும் முயற்சி செய்து அதனை கொடுக்க முடியாவிட்டால் அதனை மன்னிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். எப்படியோ பிறருடைய உரிமைகளை குறிப்பாக கடன் பெற்றிருந்தால் அந்த கடனை விட அதிக அளவில் கொடுப்பதென்பது மிகச் சிறந்தது என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. குறைந்தபட்சம் எந்த அளவு தொகையை நாம் பெற்றிருந்தோமோ அதனை அவரிடமே திருப்பி செலுத்தி விடுவதற்கு மரணிக்கும் வரைக்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும். அவருடைய பணத்தை எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே நாமாக செலவு செய்வதென்பது நிச்சயமாக இது இஸ்லாம் காட்டித் தந்த முறைமை அல்ல என்பதே இஸ்லாத்தின் தெளிவாகும்.